ஜான், ஜான் எங்கடா இருக்கிற? என்ன நண்பா இருட்டில் உக்காந்துக்கிற?
உனக்கு இந்த இடம் மட்டும்தான் நண்பா இருட்டா இருக்கு. ஆனா இங்க என் வாழ்க்கையே இருட்டா இருக்கு நண்பா.
என்ன நண்பா சொல்ற?
நான் எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சாலும் தெளிவில்லாத பாதை, இருள் அடைந்த விதத்துல தான் உட்காந்துருக்கேன். சரி, நான் எவ்வளவுதான் முயற்சி எடுத்து படிக்கணும்னு நினைச்சாலும் ஒரு இருட்டில் இருட்டடைந்த சூழல்ல தான் நான் இருக்கேன். சரி, அதை விட்டுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்குள்ளேயும் தடைக்கு மேல தடையை வந்து ஒரு தெளிவில்லாத பாதையில நான் இருக்கேன். அப்படி இருட்டு என்னை ஃபுல்லா சூழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையா இருக்கும்போது அந்த வாழ்க்கையில இந்த வாழ்நாள் ஃபுல்லா நான் இருட்டிலே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது நண்பா.
நான் ஒன்று சொல்றேன் நண்பா.
ம், சொல்லு நண்பா.
இங்க எவ்வளவு இருட்டு இருந்தது, ஒரு வெளிச்சம் வந்தனால அந்த இருட்டெல்லாம் போயிச்சா?
ஆமா,
அதே போல உன் வாழ்க்கையில் இருக்கிற இருள் போகணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தான் இருள் போகும்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் நண்பா. ஆனா இயேசு கிறிஸ்து வந்து என்னை வச்சு ஏதாவது செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்கிட்ட தெளிவு இல்லை, படிப்பு இல்லை, தெளிவில்லாத மூலையில இருக்கேன் நான். இப்போ பேக்ரவுண்ட் இல்லை, எம்டியான லைஃப். அவர் என்னை வச்சு ஏதாவது செய்ய முடியுமான்னு பயங்குறேன் நண்பா. ஏன்னா நான் இருட்டில் இருக்க வாழ்வில் தான் நான் இருக்கேன்.
அப்படி சொல்லாத நண்பா. வசனம் சொல்லுது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க வைக்கிற ஒளி மெய்யான ஒளி அவர்தான். அதே போல உனக்கு லாக்கி இல்லை, திறமை இல்லை, படிப்பு இல்லை, தகுதி இல்லை, எதுவும் ஃபீல் பண்ணாத நண்பா. இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம் உனக்கு பிரகாசம் ஒளி வரும்.